வாழ்க வளமுடன். வணக்கங்க. இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை சோமவாரம். காலையில் நாலு மணிக்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாருங்கள், கோலம் போட்டு எல்லாம் முடிச்சிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கும் ஏற்றி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நான் பூஜை பண்ண மாட்டேன், இன்றைக்கி மாமா தான் பூஜை பண்ணுவார். வந்து அன்னபூர்ணி அம்மாவுக்கும் விளக்கு முடிச்சுட்டு போட்டு முடிச்சுட்டு அடுத்தது சிவபெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமாக படைக்கணும்னு பால் சாதம் அப்படியே வெல்லம் போட்டு பால் சாதம் செஞ்சேன். பச்சரிசி சாதம் பால் சாதம் செஞ்சுட்டு பூஜை ரூமில் எல்லாம் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி அடுத்தது வந்து இன்றைக்கி அபிஷேகம், சந்தன அபிஷேகம். சிவபெருமானுக்கு வந்து சந்தன அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் தான், மாமா தான் பண்ணுறாரு சந்தன அபிஷேகம். அடுத்தது வந்து சந்தனம் முடிச்சுட்டு அப்புறம் திருநீர் அபிஷேகம், இது சிவப்பு, அப்புறமா முடிச்சாச்சு. அடுத்தது வந்து சிவப்பு அபிஷேகம். அடுத்தது ஒரு அஞ்சு அபிஷேகம் பண்ணுறதுங்க. பால் அபிஷேகம் ஒன்று, அடுத்தது திருநீர் அபிஷேகம் லாஸ்ட்டாக நாலு அபிஷேகம், அஞ்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு ஒவ்வொரு அபிஷேகமாக அப்படியே பண்ணிகிட்ருக்காரு. பால் அபிஷேகம், இது வந்து பால் அபிஷேகம். சிவபெருமானுக்கு இன்றைக்கி சோமவாரம், திங்கக்கிழமை, நல்ல நாள். கார்த்திகை மாதத்தில் இந்த திங்கள் நாலு திங்கள் வருது, அது சோமவாரம்னு சொல்லிட்டு நம்ம கும்பிட்றது தான். நமக்கும் பெருசாக எனக்கும் பெருசாலாம் தெரியாது. எனக்கு எங்களுக்கு தெரிகிற மாதிரி நாங்கள் கும்பிட்றோம். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சால் தான் எல்லாமே நம்மளுக்கு பழக்கம் வரும். சாமி கும்பிட்றதுல நம்ம சலிக்கவே தேவையில்ல. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கும்பிட்றது தான். அவர் கட்டாயம் நமக்கு வந்து நல்லது தான் பண்ண போகிறார். சாமி வந்து நமக்கு கெட்டதை நினைக்க போகிறார்? மனுஷனாச்சும் நம்ம கூட பேசுவாங்க. அடுத்தது வந்து பின்னாடி போயிட்டு நம்மளை ஏதோ ஒன்று சொல்லிகிட்ருப்பாங்க. ஆனால் நம்ம கடவுளை கும்பிட்ற வரைக்கும் நமக்கு தான் நல்லது. அபிஷேகம் வந்து முடிஞ்சிடுச்சிங்க. திருநீர் அபிஷேகமும் முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேண்டியது தான்.
சிவபெருமானுக்கு வில்வத்தில் வந்து எங்களுதே வில்வம் தோட்டத்தில் இருக்குதுங்க. அதில் அறுத்துன்னு வந்து வில்வத்தில் அலங்கரிச்சாச்சு. நெய்வேத்தியம் பால் சாதம், வெல்லம் போட்டு பால் சாதம் செஞ்சிட்டேன். பூஜை பண்ணிட்டார். நல்லா மனசார சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து அவருக்கு ஆராதனை காட்டிட்டு ஓம் நமச்சிவாய புக்கு படித்தா சரியாக போச்சு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அவ்வளோ ஒரு நிவர்த்தியாக அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். நான் வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து நல்லா இருக்கார். நல்லபடியாக ஓரளவுக்கு ஹாஸ்பிட்டலில் ஓரளவுக்கு நல்லா பேசுகிற அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு ரெடி ஆகிட்டார். சிவபெருமானுக்கு ஓம் நமச்சிவாய சொல்லிவிட்டு வாழ்க வளமுடன் உங்களுக்கும் சொல்லிவிட்டு நான் உங்களை அனைத்து பேர்த்துக்கும், நான் எங்கள் சப்ஸ்கிரைப் அனைத்து பேர்த்துக்கும் நானும் வந்து டெய்லியும் கும்பிட்டுனே தான் இருக்கேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.